அன்பு சகோதரர்களே, இருள் படர்ந்த நிலையில் வெளிச்சப்பொட்டு ஒரு துளி கூட இல்லாத ஒரு பகுதிக்கு நாம் செல்லும் போது என்னதான் பெரிய ஆஜானு பகவான பலசாலியாக இருந்தாலும் அவனுடைய உடம்பில் ஒரு விதமான பயம் தொற்றிக்கொள்ளும். அந்த அமானுஷ்யமான அந்த அமைதி அவனுடைய உள்ளத்தில் தேவையில்லாத ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்தும். இந்த உலகத்தில் இருள் மண்டி கிடக்கக்கூடிய வெளிச்சப்பொட்டு இல்லாத அந்த ஒரு இடமே அவனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது என்றால், துளி கூட துளி துளி ஒரு துளி கூட வெளிச்சத்தை உள்ளே ஏற்றுக்கொள்ளாத, இன்னும் சொல்ல போனால் காற்றை கூட உள்ளே ஏற்றுக்கொள்ளாத கபர் மண்ணறை படுபயங்கரமானது. அந்த படுபயங்கரமான கபருடைய வேதனைகள் நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அடைக்கப்பட்ட ரூமு, இருள், எந்த விதமான ஓட்டையும் இல்லை, காற்று போறதுக்குண்டான வசதி இல்லை. அரை மணி நேரத்துக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தின் சுவையை உணரக்கூடிய சூழலில் பயங்கரமான பதட்டத்தை, ஒரு விதமான திடுக்கத்தை அது ஏற்படுத்தும். இந்த ஒரு ரூமே அப்படின்னு சொன்னா துணூண்டு இடம், அங்கேயும் திரும்ப முடியாம இங்கேயும் திரும்ப முடியாம இப்படியே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த கபருடைய வாழ்க்கையை நினைச்சு பார்ப்போம். நினைத்தாலே நெஞ்சம் பதறும், நினைத்தாலே நெஞ்சம் துடிக்கும், இப்போதே மூச்சு வாங்குவது போல இருக்கும். சகோதரர்களே, இந்த மண்ணறையின் வேதனையிலிருந்து அல்லாஹ் தாலா சில மக்களை காப்பாற்ற செய்கிறான். நிம் க நௌமில் அரூஸ், நீ வந்து மணமகனை போல தூங்குன்னு சொல்லி பதட்டம் இல்லாமல் சில பேரை தூங்க வைக்கிறான். அந்த நல்லவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் முதல்ல ஆக்கணும்னு சொல்லி துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த ஒரு அற்புதமான நிம்மதியான ராகத்தான காற்றை கூட உள்ளே அனுமதிக்காத அந்த மன்னரை, வெளிச்சத்தை உள்ளே அனுமதிக்காத அந்த மன்னரை, விஷஜந்துக்களை தவிர வேறு எதையும் உணவுப் பொருளாக வைத்திருக்காத அந்த மன்னரை உங்களுக்கு ஒரு சொர்க்க பூங்காவனமாக மாற வேண்டுமா? அல்லாஹ் அந்த தாயுள்ளம் படைத்த ரப்பு உங்களுக்கு தந்த பெரிய வரம் சூரத்துல் முல்க் தபாரக்கல்லதி. தினசரி இரவில் அது ஓதச் சொல்லப்படுகிறது. ஏன்னா இரவு என்பதுதான் அமானுஷ்யங்களின் ஒட்டுமொத்த உருவம். இரவு என்பதுதான் பயங்களின் ஒரு வடிவம். அந்த பயத்தை, அந்த இருட்டின் பயத்தை, அந்த கபரின் பயத்தை நீக்கித்தர வல்ல இந்த சூரா முல்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் ஓத கட்டளையிட்டனர். அவர்களும் அதை தொடர்ந்து ஓதினார்கள். அதனால சூரத்துல் முல்கை விடவே கூடாது. தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இப்படி தொடர்ந்து நீங்க ஓத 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 அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த வெற்றியை அல்லாஹ் தருகிறான். இந்த முல்கு உங்களை காப்பாற்றிவிடும். மண்ணறையில அழகான தோற்றத்தோடு உங்களோடு வந்து பாதுகாவலராக அது நியமனம் செய்யப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் பாவியான எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக.